வணக்கம் நண்பர்களே, முக்கியமான 3 டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்கலாம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, இத்தாலியுடைய பிரைம் மினிஸ்டர் ஜார்ஜியா மெலோனி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ஒரு விஷயத்தை பேசியிருக்காங்க. இடதுசாரிகள் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர்களை காரி துப்பியிருக்காங்க. இது பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கு. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உலகம் முழுவதும் வலதுசாரிகள் தொடர்ந்து வெற்றி பெறுவதால் இடதுசாரிகள் பதட்டமாக உள்ளனர். மோடி ஜெயிச்சாரு, ட்ரம்ப் ஜெயிச்சாரு, இவங்கெல்லாம் வலதுசாரிகள். இவங்க வெற்றி பெறதை பார்த்துட்டு இடதுசாரிகள் பதட்டமாக இருக்காங்க. வலதுசாரி தலைவர்கள் சர்வதேச ப்ராப்ளம்ஸ்ல ஒருங்கிணைந்து செயல்படுறது இடதுசாரிகளுக்கு பிடிப்பதில்லை. நான், மோடி, ட்ரம்ப் நாங்களாம் ஏதாவது ஒரு விஷயம் பேசுகிறோம் அப்படின்னா உடனே ஜனநாயகத்துக்கு அச்சுறுத்தல் அப்படின்னு சொல்லிட்டு கதற ஆரம்பிச்சிடறாங்க. ஆனால் பொதுமக்களுக்கு தெரியும் இவங்களுடைய டபுள் ஸ்டாண்டர்டு, பொதுமக்களுக்கு தெரியும் இடதுசாரிகளுடைய இரட்டை வேடம் பொதுமக்களுக்கு தெரியும் அப்படின்னு ஜார்ஜியா மெலோனி பேசினது இன்னைக்கு உலகம் முழுவதும் வைரலாக வந்து ஷேர் ஆகிருக்கு. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம்னா, தந்தி டிவியில் இந்த மும்மொழி கொள்கை குறித்து தினமும் டிபேட் வந்து நடந்துக்கு இருக்கு. அந்த வகையில் பாஜக திமுக இடையே நேரடியான சவால் போட்டி வந்து நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு சமீபத்தில். தந்தி டிவியில் நடந்த அந்த விவாத நிகழ்ச்சியில் பாஜக சார்பாக எஸ்ஜி சூர்யா இருக்கார் பார்த்தீங்களா, அவர் திமுகவுக்கு ஒரு நேரடி சவால் விட்டுருக்காரு. இந்த சவாலை நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க அப்படின்னா அரசியல் பேசுறதே விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நேரடி சவால் விட்டுருக்காரு. அப்படி என்ன, திமுகவுடைய 33 அமைச்சர்கள், 82 திமுகவுடைய மாவட்ட செயலாளர்கள், இவங்கள யாராவது ஒருத்தங்க அவங்க வீட்டு குழந்தைகளை இருமொழி கொள்கை சொல்லித்தரக்கூடிய பள்ளியில படிக்க வைக்கிறாங்க அப்படின்னு யாராவது ஒருத்தங்க சொல்லுங்க. 33 அமைச்சர்கள் மற்றும் 82 மாவட்ட தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள்ல யாராவது ஒருத்தங்க அவங்க வீட்டு குழந்தைய இருமொழி கொள்கை சொல்லித்தரக்கூடிய பள்ளிகளில் படிக்க வைக்கிறான் அப்படின்னு நீங்க சொல்லிட்டீங்கன்னா சேலஞ்சை நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னு அர்த்தம் அப்படின்னு எஸ்ஜி சூர்யா சவால் விட்டுருக்காரு. ஆக்சுவலாக பாஜக பார்த்தீங்கன்னா, பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் 10 நாளைக்கு முன்பாகவே இந்த சேலஞ்சு விட்டிருந்தாரு. மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறீங்களா ஆதரிக்கிறீங்களா அப்படிங்கிறத சொல்றதுக்கு முன்பாக நீங்க யாரு, உங்களுடைய பேர் என்ன, உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க, அந்த குழந்தைங்க எந்த ஸ்கூல்ல படிக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு மும்மொழி கொள்கையை ஆதரிக்கிறேனா இல்லை எதிர்க்கிறேனா அப்படின்னு நீங்க சொன்னா பொதுமக்கள் தெரிஞ்சுக்க வசதியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஒரு 10 நாளைக்கு முன்னாடியே சேலஞ்சு விட்டுருந்தாரு. ஆனால் அந்த சேலஞ்சை இப்போ வரைக்கும் யாரும் அக்செப்ட் பண்ணலை. அது மட்டும் இல்லாமல் பாஜக சார்பாக ஒரு பெரிய பட்டியலும் தயாராகி இருக்கு. யாரெல்லாம் மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறாங்களோ அவங்க வீட்டு குழந்தைகள் எந்தெந்த ஸ்கூல்ல படிக்கிறாங்க படிச்சாங்க அப்படின்னு ஓவராலாக ஒரு பெரிய ஒரு பட்டியலை தயாராகி இருக்கு. கூடிய விரைவாக தமிழக பாஜக தலைவர் அதை ரிலீஸ் பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரியான தகவல் வெளிவந்திருக்கு. இது டாக் ஆஃப் the டவுனா மாறி இருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பிரதான் மந்திரி கிசான் சம்மான் நிதி யோஜனா அப்படிங்கிற திட்டம். விவசாயிகளுக்கு ஒரு வருஷத்துக்கு 6000 ரூபாய் கொடுக்கக்கூடிய திட்டங்க. 19வது தவணையை நேற்று வந்து பிரைம் மினிஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. கோவிட் காலகட்டத்தில் கூட இந்த திட்டம்லாம் வந்து ஸ்டாப் பண்ணல பிரைம் மினிஸ்டர் மோடி. லாக்டவுனில் இருந்த காலகட்டத்தில் கூட மாதம் மாதம் 4 மாதத்துக்கு ஒரு முறை 2000 ரூபாய் கோடிக்கணக்கான விவசாயிகளுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு டைரக்டாக வந்து டெபாசிட் வந்து செய்யப்பட்டுச்சு. 19வது தவணையை நேற்று வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. நாடு முழுவதும் இருக்கக்கூடிய 9.8 கோடி விவசாயிகளுடைய பேங்க் அக்கௌண்ட்ல 22,000 கோடி ரூபாய் பணம் நேரடியாக டெபாசிட் செய்யப்பட்டுச்சு அப்படிங்கிற ஒரு புள்ளி விவரத்தை பார்க்குறோம். 6 வருடம் கம்ப்ளீட் ஆயிருக்கு. இந்த பிரதான் மந்திரி கிசான் சம்மான் நிதி யோஜனா அப்படிங்கிற திட்டம் வந்து 6 வருடங்கள் கம்ப்ளீட் ஆயிருக்கு. முன்னாடி சொன்ன மாதிரி 19வது இன்ஸ்டால்மெண்ட் இது. 9.8 கோடி விவசாயிகளுடைய பேங்க் அக்கௌண்ட்ல 22,000 கோடி ரூபாய் பணம் நேரடியாக டெபாசிட் செய்யப்பட்டுச்சு. இது வரைக்கும் இந்த PM Kisan Samman நிதி யோஜனாவில் டோட்டலாக எவ்வளோ பணம் தெரியுமா டெபாசிட் செய்யப்பட்டிருக்கு? 3.5 லட்சம் கோடி ரூபாய் பணம் விவசாயிகளுடைய பேங்க் அக்கௌண்ட்ல டெபாசிட் செய்யப்பட்டிருக்கு. 3.5 லேக் க்ரோர் பணம் டெபாசிட் செய்யப்பட்டிருக்கு. இந்த பிரதான் மந்திரி கிசான் சம்மான் நிதி யோஜனாவில் இருக்கிறவங்க பயனாளிகள் பார்த்தீங்கன்னா விவசாயிகளில் 85% விவசாயிகள் சிறு குறு விவசாயிகள் அப்படிங்கிறது குறிப்பு. 5 விவசாயிகளில் ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா பெண் விவசாயிகள். இவ்வளோ பெரிய ஸ்கீமு, சூப்பர். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.